ஒரு நாளைக்கு இரவு முழுவதும் தூங்க முடியாத அளவுக்கு நமக்கு தசைப்பிடிப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். எய்ம்ஸ்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஒரு கூட்டறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதிகமான சூடின் காரணமாக அதிக நேரம் ஏசியில் இருக்கக்கூடிய ஒரு முயற்சியை நாம் செய்யும் போது தோலுடைய வறட்சி தேவையில்லாமல் தூண்டப்படுறதுனால தோல் நோய்களும் தோல் வெடிப்பு நோய்களும் ஏற்படும். உடம்பு முடியல அப்படின்றதுக்காக நான் லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் ரெஸ்ட் எடுக்கும் போதும் மாத்திரை வலிக்காக காய்ச்சலுக்கான மாத்திரைகளை சாப்பிட்டாலும் என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வலி குறையாம இருக்கு. நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய Wellness Guruji அன்பான வணக்கங்கள். நம்ம உடம்புல நிறைய சிறு சிறு உபாதைகள், ஒரு நோயாக அல்ல, தினசரி வாழ்க்கையில நமக்கு ஏற்படுகின்ற சிறு சிறு உபாதைகள் எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பமும், சில நேரங்கள் அவை ஏற்படும் போது மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர்களை நாம் பார்த்தாலும் கூட அவர்கள் உங்க உடம்புல ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பப்படுறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம மனதில் ஒரு குழப்பம் ஏற்படும். உண்மையிலேயே என் உடம்புல நோய் இருக்கா, இல்லை நான் தான் ஏதோ தேவையில்லாமல் கற்பனையில் இருக்கனா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த பகிர்வு முழுக்க முழுக்க உடல்ல ஏற்படுகின்ற அசௌகரியங்கள், நம்ம உடம்புல எந்த வகையான சத்து குறைபாடுகள் அல்லது உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய குறைந்த தன்மையும் அல்லது அதிக தன்மையையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த ஒரு புரிதலுக்காகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போவது. முதலாவது, அடிக்கடி ஏற்படுகின்ற தசைப்பிடிப்பு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கால்களில் இரவு தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், கால் அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு வலி வரும். நம்மளோட காஃப் மசிலில் ஏற்படுற அந்த வலி நம்ம எழுந்து நின்று காட்களை கொஞ்சம் நடந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஏதாவது செஞ்சாதான் குறையும். இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரியாயிருச்சுன்னு நம்ம படுத்தோம்னா திரும்பவும் இரவு நேரங்கள்ல அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இருமுறை அல்ல, ஒரு நாளைக்கு இரவு முழுவதும் தூங்க முடியாத அளவுக்கு நமக்கு தசைப்பிடிப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். நம்ம மருத்துவர்கிட்ட போகிறோம், ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம், நரம்புகளுடைய பரிசோதனைகள் செய்து பார்க்குறோம், எல்லாமே சரியாக தான் இருக்குது. உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு, சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லப்பட்டு அதற்கான மருந்துகள் கொடுக்கப்படும் போது அந்த மருந்துகளை சாப்பிடும்போது நமக்கு கால்களும் கைகளும் நன்றாக இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்பட்டாலும் நமக்கு நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த வலி தீராத வலியாக சில நேரங்களில் அந்த காஃப் மசிலில் ஏற்படுகின்ற இறுக்கமோ அழுத்தமோ சுருங்க முடியாத அளவுக்கு மிக அதிகமான அழுத்தமாக மாறிவிடும்போது அது சொல்ல முடியாத அளவுக்கு, நடக்க முடியாத அளவுக்கு சிரமத்தையும் உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏற்படுகின்ற உடம்புல கைகளில் ஏற்படுகின்ற திடீர்னு ஏற்படுகின்ற ஒரு இழுவை, கால்களில் ஏற்படுகின்ற ஒரு இழுவை, அந்த இழுத்து இழுத்து சுண்டி சுண்டி வலிக்கின்ற அந்த வலிக்கான முக்கியமான காரணம் உடம்புல மெக்னீசியம் சத்து குறைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய நரம்புகளுடைய இயக்கத்துக்கும் நம்முடைய தசைகளுடைய சுருங்கி விரிகின்ற தன்மைக்கும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தேவையான அளவுக்கு இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் சார்ந்த நல்ல விஷயத்திற்கும் இன்றைக்கு மெக்னீசியம் சத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மெக்னீசியம் சத்து இல்லாமல் நம்முடைய இயக்கம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வகையில் இயற்கையாக மெக்னீசியம் சத்தை எந்த வகையான உணவை கொண்டு நாம் பார்க்க முடியும்னா, பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பச்சை நிறமாக இருக்கக்கூடிய கீரைகள் அனைத்திலேயுமே மெக்னீசியம் சத்து மிக மிக அதிகம். அதனால தான் கீரை சாப்பிடுபவர்களுக்கு இந்த நரம்பு நோய்களோ தசை இழுப்பு சார்ந்த நோய்களோ ஏற்படாது. துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நாம் கீரையை வாரம் ஒரு முறை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உணவு முறைகள் மிகப்பெரிய அளவில் மாறி இருக்கிறதுனால கீரை சார்ந்த உணவுகளை சாப்பிட முடியாத, சாப்பிட நேரம் கூட இல்லாத ஒரு சமூகமாக நாம் மாறி போயிருக்கிறதுனால துரதிருஷ்டவசமாக அடுத்த தலைமுறைன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகளுக்கு கீரை சார்ந்த உணவுகள் பிடிக்கவே பிடிக்காதுங்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால இன்றைக்கு மெக்னீசியம் சத்து குறைபாடோடு போராடக்கூடிய குழந்தைகள், வயதானவர்கள், பெரியவர்கள் அனைவருமே இனிமேலாவது கீரைகளையும் பச்சை நிறமான காய்கறிகளையும் கூடுதலாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கீரைகள் எவ்வளவு மெக்னீசியம் சத்துக்கு முக்கியமோ முந்திரியில மிக அதிகமான மெக்னீசியம் சத்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தினசரி 4 முந்திரி வாயிலிட்டு நன்றாக மென்று உமிழ்நீரோடு கலந்து விழுங்குகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நம்ம உணவுல கொண்டு வந்தாலே மெக்னீசியம் சத்து மிகப்பெரிய அளவில் நமக்கு கிடைக்கிறத பார்க்க முடியும். சுலபமாக சுவையாக மெக்னீசியம் சத்து நமக்கு கிடைக்கணும்னா பூசணி விதை அதற்கான மிகப்பெரிய ஒரு காரணின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பூசணி விதைக்கான ஒரு டிமாண்ட் இன்றைக்கு பார்த்தோம்னா இன்றைக்கு மற்ற உலர் விதைகளை விட மிக கூடுதலாக இருக்கிறத பார்க்கிறோம். மூளை, முதுகுத்தண்டு, நரம்பு சார்ந்த சிறப்பு மருத்துவர்களும் மிகப்பெரிய அளவில் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கு மெக்னீசியம் சத்துடைய குறைபாடு எந்த வகையான நரம்பு நோயை வேண்டுமானாலும் கொண்டு வரலாம்னு இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் முயற்சியோடு, முழு முயற்சியோடு நாம் கொண்டு வரக்கூடிய முயற்சி இன்றைக்கு மெக்னீசியம் சத்தை கான்ஷியஸாக நம்ம உணவில் சேர்க்கிறதா இருக்கணும். கீரை, பச்சை நிறமான காய்கறிகள், முந்திரி மற்றும் பூசணி விதை, கோகோன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு சாக்லேட் செய்வதற்கு தேவையான மூலப்பொருளாக இருக்கக்கூடிய கோகோவில் மிகப்பெரிய அளவு மெக்னீசியம் இருக்கிறத பார்க்குறோம். அதனால தான் நிறைய நாடுகளில் குழந்தைகளுக்கு மெக்னீசியம் சார்ந்த குறைபாடுகள் வரும்போது ரா சாக்லேட்டுன்னு சொல்லக்கூடிய கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய அந்த பொடியை ஹாட் சாக்லேட் மில்காக குழந்தைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் ஸ்விம்மிங் கற்றுக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் முடிச்சுட்டு வந்த உடனே இந்த சத்து குறைபாடுனால அந்த குழந்தைகளுக்கு ராத்திரியெல்லாம் கால் கை இழுக்க ஆரம்பிக்கும், பயங்கர வலியில் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் ஸ்விம்மிங் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் இந்த எக்ஸசைஸை முடித்த பிறகு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமா எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹாட் சாக்லேட் மில்க் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இரவு நேரங்களில் உங்களுடைய கால்களில் ஏற்படுகின்ற இழுவைத்தன்மை, நரம்பு சுண்டி இழுத்தல்னு சொல்லக்கூடிய மசில் புல், இது ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் மெக்னீசியம் சத்துடைய குறைபாடு. அதை நிவர்த்தி செய்வதற்கான அடிப்படையான உணவு பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், நேரடியாக கீரைகள், முந்திரி பருப்பு, பூசணி விதை மற்றும் ரா கோகோன்னு சொல்லக்கூடிய கோகோ பவுடர். இந்த 5 விஷயங்களை உணவில் கான்ஷியஸாக நம்ம சேர்த்தாலே மெக்னீசியம் சார்ந்த குறைபாடுகள் மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். அடி வயிறுல ரொம்ப அதிகமாக சூடுத்தன்மை இருக்குது, கை வச்சு பார்த்தா அடி வயிறு ரொம்ப கொதிக்குதுன்னு சொல்லக்கூடிய எவ்வளவோ பேரை நம்ம பார்க்கிறோம். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் மிகப்பெரிய அளவு இந்த சிரமத்தால் பாதிக்கப்படும் போது மருத்துவர்கிட்ட போய் எந்த வகையான மருத்துவ சிகிச்சை அல்லது பரிசோதனை செய்தாலும் எல்லாம் நார்மலாக இருக்கும். ஆனால் அந்த சூடு தன்மையை நாம் உணர்ந்துகிட்டே இருப்போம். பெண்களுக்கு வயிற்றில் ஏதேனும் கட்டி ஏற்பட்டு விட்டதா, அது இது நிறைய சிரமங்கள் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது எதுனா தேவையற்ற ஈஸ்ட்ரோஜன் அதிகரிப்பு. ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது பெண்மைத்தன்மைக்கான ஹார்மோனாக இருந்தாலும் கூட ஆண்களுடைய உடம்பிலும் சில அளவு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பெண்மைக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக அதிகமாக கூடிய ஈஸ்ட்ரஜன் அளவுகள் நமக்கு மிகப்பெரிய உடல் சூடை ஏற்படுத்தி விடுவதை பார்க்க முடியும். இயற்கையாக ஈஸ்ட்ரஜன் அளவை எவ்வாறு நாம் சமநிலைக்கு கொண்டு வர முடியும்னு பார்த்தீங்கன்னா அதற்கு உதவி செய்யக்கூடிய மிக அழகான முதல் உணவு எதுனா முட்டைக்கோஸ் தான். நிறைய நாடுகளில் நம்ம பார்க்கிறோம். நம்ம தான் முட்டைக்கோசு நல்லது கெட்டது பூச்சி மருந்து போடக்கூடியதுன்னு சில காரணங்களால் ஒதுக்கி வைக்கிறோமே தவிர, இன்றைக்கு நம்ம ஒரு அமெரிக்காவில் போகிறோம், ஒரு ஆஸ்திரேலியாவில் போகிறோம், அல்லது கல்ஃப் கண்ட்ரீஸில் நம்ம போகிறோம்னா இந்த முட்டைக்கோசு தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உணவுக்கு சாலடாக வைக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆர்கானிக்காக செய்யக்கூடியது இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட இன்றைக்கு முட்டைக்கோசு ஈஸ்ட்ரஜன் அளவை சமநிலைப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது கேரட். எப்படி இன்றைக்கு கேரட்டு கண் பார்வைக்கு மற்றதுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதே போல் இன்றைக்கு ஈஸ்ட்ரஜன் அளவை சமநிலைப்படுத்த வேண்டும். எந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஈஸ்ட்ரஜனுடைய குறைபாடோ மிகைப்பாடோ இன்றைக்கு மாதவிலக்கில் சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்குமே இந்த முட்டைக்கோசும் கேரட்டும் மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரஞ்சு பழச்சாறு, இன்றைக்கு ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு பழம், விட்டமின் சி சார்ந்த சத்துக்கள் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகின்ற ஆரஞ்சு வெறும் அதற்கு மட்டுமல்ல, ஈஸ்ட்ரஜனுடைய தேவையை மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்துவது, சமநிலைப்படுத்துவதற்கு உதவி செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அருகன்புல் பொதுவாக நம்ம கிராமங்களில் சொல்வோம், மாதவிலக்கு சீராக இல்லை அல்லது மாதவிலக்கு மிக அதிகமாகி கொண்டிருக்கிறது, குழந்தையின்மை நோய் இருக்கிறது, ஈஸ்ட்ரஜன் அளவு குறைவாக இருக்கிறது அப்படின்னு வரும்போது பாரம்பரிய மருத்துவத்திலும் சரி, தமிழ் மருத்துவத்திலும் சரி, Ayurveda மருத்துவத்திலும் சரி, முதல்ல பரிந்துரைக்கக்கூடிய ஒரு அழகான கை மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகன்புல் சாறு தான். ஒரு கைப்பிடி அருகம்புல் எடுத்து அதில் ஒரு தேக்கரண்டி ஜீரகமும் ஒரு தேக்கரண்டி தேங்காயும் இட்டு நன்றாக வெந்நீர் போட்டு அரைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த அருகன் புல் சாறை தினசரி நம்ம குடிக்கும்போது மிகப்பெரிய அளவில் ஈஸ்ட்ரஜன் அளவுகள் சமநிலைப்படுத்தப்படுவதை நாம் பார்க்க முடியும். மாதவிலக்கு கோளாறுகள் ஆரம்பித்து குழந்தையின்மை வரை சீக்கிரமாக ஏற்படுகின்ற மெனோபாஸ் சார்ந்த சிரமங்கள் ஆரம்பித்து கர்ப்பகாலங்களில் ஏற்பட்ட சர்க்கரை நோய் தீராத சர்க்கரை நோயாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற வரை நமக்கு ஏற்படுவதற்கான காரணமாக ஈஸ்ட்ரஜனுடைய மிகுதி அல்லது குறைபாடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை சரி செய்வதற்கு முட்டைக்கோஸ், கேரட்டு, ஆரஞ்சு பழச்சாறு மற்றும் அருகம்புல் சார்ந்த உணவுகளை நாம் எடுக்கும்போது அந்த ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஒரே வறட்சி, தோலெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, முகம் ட்ரையாக இருக்குது, கை கால் ட்ரை ஆகுது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல, எவ்வளவோ சன்ஸ்கிரீன் போடுறோம் வெயிலில் போகும்போது வறட்சி ஏற்படாமல் இருப்பதற்கு, ஏசிலேயே 20 மணி நேரம் இருக்கேன் சார், என்னோட ஸ்கின்னே ட்ரை ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, சரும வறட்சி அப்படிங்கிறது ஜிங்க்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மூலக்கூறு அல்லது சத்து குறைபாடுனால நமக்கு ஏற்படுவது தான். ஜிங்க் குறைஞ்சதுன்னா நம்ம என்ன ஆகும்? ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகும், ஸ்கின் எல்லாம் கிராக் ஆகும், சோரியாசிஸ் போன்ற நோய்களும் லிச்சன் பிளானஸ் சார்ந்த நோய்களும் ட்ரை எக்ஸிமா சார்ந்த நோய்களும் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த கோடை காலத்தை சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா எய்ம்ஸில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஒரு கூட்டறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதிகமான சூடின் காரணமாக அதிக நேரம் ஏசியில் இருக்கக்கூடிய ஒரு முயற்சியை நாம் செய்யும் போது தோலுடைய வறட்சி தேவையில்லாமல் தூண்டப்படுறதுனால தோல் நோய்களும் தோல் வெடிப்பு நோய்களும் ஏற்படும். அதனால எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நமக்கு ஜிங்க் சத்து குறைபாடும் ஏற்படும் போது இதே மாதிரி மாற்றம் நம்ம உடம்புல ஏற்படுவதை பார்க்க முடியும். அதற்கு நம்ம என்ன சாப்பிட்டா ஜிங்க் நமக்கு நிறைய கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளது ஓட்ஸ். இந்த ஓட்ஸை பற்றி நிறைய மித்து இருக்கிறத பார்க்குறோம். இது உடம்புக்கு நல்லது இல்லை, இதில் சத்து கிடையாது, இதில் அது கிடையாது, இது கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறதை பார்த்தாலும் என்னை பொறுத்தவரையிலும் சர்க்கரை நோயாளிகளுடைய வாழ்க்கையில் பெரிய புத்துணர்வை ஏற்பட்டு சர்க்கரை நோயை குறைப்பதற்கும், உடல் எடை அதிகமாக இருப்பவர்களுடைய உடல் எடை ஆரோக்கியமான உணவின் முறையில் குறைப்பதற்கும் ஓட்ஸ் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஓட்ஸில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு ஓட்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க உடம்புல ஜிங்க் சார்ந்த சத்துக்கள் அதிகமாவதை நாம் பார்க்க முடியும். பூசணி விதை எவ்வாறு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பு, மெக்னீசியம் சார்ந்த குறைபாடுகளுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தோ, அதே போல ஜிங்க் சார்ந்த குறைபாடுகளுக்கு இந்த பூசணி விதை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கொண்டைக்கடலை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்புல ஏற்படுகின்ற பெரும்பாலான தொந்தரவுகளை நீக்கக்கூடிய புரதம் சார்ந்த சத்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய உணவாக கொண்டைக்கடலையை நாம் பார்த்தாலும் கூட, கொண்டைக்கடலை மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு உணவு, ஜிங்க் சார்ந்த சத்துக்களுடைய குறைபாடை நீக்கக்கூடிய ஒரு உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல முந்திரி வந்து சாப்பிடும்போது கொழுப்புகள் அதிகமாகுங்கிறது ஒரு நிலை இருந்தாலும் கூட, ஒரு நாளைக்கு 5 முந்திரி, ஒரு நாளைக்கே 5 முந்திரிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது ஜிங்க் சார்ந்த குறைபாடுகள் மட்டுமல்ல, இன்றைக்கு மெக்னீசியம் சார்ந்த குறைபாடுகளும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடையும். யாரெல்லாம் தோல் நோயினால் அவதிப்படுறீங்க, லிச்சன் பிளானஸாக இருக்கட்டும், சோரியாசிஸாக இருக்கட்டும், எக்ஸிமாவாக இருக்கட்டும், முகப்பரு சார்ந்த சிரமமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஜிங்க் சத்துக்களை முழுமையாக உடம்பில் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியை மட்டும் நீங்கள் வழக்கமாக எடுக்கக்கூடிய சிகிச்சையோடு தொடர்ந்து சேர்த்து பாருங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் அடைந்து விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு ஜிங்க் குறைபாடுகளை நீக்குவதற்கு ஓட் சார்ந்த உணவுகளும் பூசணி விதையும் முந்திரி பழமும், முந்திரி விதைன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த விதைகளும் கொண்டை கடலையும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யறத நம்ம பார்க்க முடியும். அதே போல சொல்ல முடியாத உடல் வலி. ஏன் உடல் வலி ஏற்படுது? தசை வலி ஏற்படுது. இன்றைக்கு உடம்பு முடியல அப்படின்றதுக்காக நான் லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் ரெஸ்ட் எடுக்கும் போதும் மாத்திரை வலிக்காக காய்ச்சலுக்கான மாத்திரைகளை சாப்பிட்டாலும் என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய வலி குறையாம இருக்கு, சொல்ல முடியாத உடல் வலியோடு நான் அவதிப்படுகிறேன் அப்படின்னு வரும்போது அதற்கு காரணமாக பொட்டாசியம் குறைபாடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சோடியம் பொட்டாசியம் அப்படின்ற ரெண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்கள். இந்த சோடியமும் பொட்டாசியம் சொல்லக்கூடிய ரெண்டு உப்பு சத்துக்களும் சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுமே தவிர சமநிலை குறையும் போது நமக்கு சிரமங்கள் அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் பொட்டாசியம் சார்ந்த சத்துக்களை நம்ம உடம்புல தொடர்ந்து நாம் சமநிலையில் வைத்துக்கொள்ள முயற்சி செய்யும் போது நமக்கு உடல் வலி குறையிறத நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வாழைப்பழத்துல தேவையான அளவு பொட்டாசியம் இருக்கிறத பார்க்க முடியும். கொய்யா காயில தேவையான அளவு பொட்டாசியம் இருக்கிறத பார்க்க முடியும். கீரை உணவுகளில் சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம சொல்லக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோலெல்லாம் பொட்டாசியம் சத்துக்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். எல்லா வகையான கீரையும் பொட்டாசியம் சத்து மிகுந்து இருக்கிறதுனால தான் இன்றைக்கு சிறுநீரக நோயாளிகளுக்கும் இதய நோயாளிகளுக்கும் ஈரல் நோயாளிகளுக்கும் கீரை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இந்த பொட்டாசியம் சத்துடைய மிகைப்பாடு தான். பொட்டாசியம் சத்து நம்ம உடம்புல குறைஞ்சதுன்னா நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் வலி வரதை பார்க்க முடியும். கவனத்தோடு மருத்துவ ஆலோசனையோடு பொட்டாசியம் சத்துக்களுடைய அளவீடுகளை பொறுத்து இந்த வாழைப்பழம், கொய்யாய்க்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிடும்போதே நம்முடைய பொட்டாசியம் சத்து சீராகிறது மட்டும் இல்லை, உடம்புல ஏற்படுகின்ற தேவையான வலிகளும் வேதனைகளும் குறைந்து போறதை நம்ம பார்க்க முடியும். கை கால் மரத்து போதல், நிறைய பேர் வருவாங்க, சார் ராத்திரி படுத்தேன்னா காலில் சொல்ல முடியாத அளவுக்கு எரிச்சல் சார், திடீர்னு 11 மணிக்கு நான் எழுந்துக்கிறேன், என்னோட கையெல்லாம் மரத்து போயிருக்கு, ஊசி குத்துற மாதிரி குத்துது, அப்புறம் கைகளை நான் கொஞ்ச நேரம் எழுந்து ஏதாவது செய்யும் போது தான் கைகள் சமநிலை அடையுது. மருத்துவரை பார்க்கும்போது சத்து குறைபாடு, நரம்பு பலவீனம்னு மாத்திரை கொடுக்குறாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் சுமாராக இருக்குது. அந்த மாத்திரையை கொஞ்ச நாளைக்கு நான் விட்டுட்டேன்னா நமக்கு சிரமங்கள் அதிகமாகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி ஏற்படுகின்ற கை கால்கள் மரத்து போகின்ற, கைகளில் 100 ஊசிகளை கொண்டு, கால் உள்ளம் பாதங்கள்ல 100 ஊசிகளை கொண்டு குத்துவது போல ஏற்படுகின்ற வலிகளுக்கான மிக முக்கியமான காரணம் உடலுடைய ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கக்கூடிய B12 சத்து. எனக்கு B12 இல்லைன்னா இரும்பு சத்துடைய உற்பத்தி இருக்காது. B12 இல்லைன்னா தைராய்டு வேலை செய்யாது. B12 இல்லைன்னா நரம்புகள் வேலை செய்யாதுன்னு நம்ம உடம்புடைய அடிப்படை சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சத்து தான் B12 சத்து. B12 சத்து எதில் அதிகமாக கிடைக்கும்? முட்டை, கீரை, பால், அசைவ உணவுகள், குறிப்பாக ஆடு இறைச்சியிலையும் ஆடுடைய ஈரல்லையும் B12 சத்து மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம சேர்ந்து இருக்கவங்க யாராவது அவங்களோட ஆக்டிவிட்டி குறைக்கிறாங்க, நடக்க முடியலன்னு சொல்கிறாங்க, கால்களில் பலம் இல்லாமல் இருக்கிறது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, படிக்கட்டுகள் ஏற முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரே காரணம் இந்த சிரமம் அதிகமாவதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா B12 சத்து குறைபாடு. அப்போ பால் உணவுகள், முட்டை சார்ந்த உணவுகள், இறைச்சி சார்ந்த உணவுகள் அது எடுத்துக்கொள்வதோட மட்டும் இல்லாமல் உடம்பை பலப்படுத்துவதற்கான கீரை சார்ந்த உணவுகளையும் நம்ம சேர்த்துட்டோம்னா B12 சத்துக்களுடைய குறைபாடை மிகப்பெரிய அளவில் நாம் மாற்றிவிட முடியும். ரொம்ப கால்கள் திடீர்னு பார்த்தா எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, கையெல்லாம் குளிர்ச்சியாக இருக்குது, யாராவது என்னை தொட்டாலே என்ன உன் உடம்பு இவ்வளோ சில்லுன்னு இருக்குன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி யாராவது கேட்கும் போதே என் மனசு அப்படியே ஒரு பதட்டம் ஆயிடுதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்க்குறோம். இன்னும் நிறைய பேருக்கு சார் காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது இல்லை இரவு படுக்கும்போது கால் மரக்கட்டை மாதிரி ஐஸ் வச்ச மாதிரி ஆயிடுது சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் சார், உதவி செய்யுங்கம்பாங்க. இதற்கான காரணம் என்னன்னா இரும்பு சத்துக்களுடைய குறைபாடு. உடம்புடைய இரும்பு சத்துக்கள் நம்ம உடம்புல குறையும் போது உடல் வெளிப்படுத்துகின்ற முதல் அறிகுறி என்ன தெரியுமா? உடம்பு சில்லிட்டு போதல்னு சொல்லுவோம். உடம்பே அப்படியே ஒரு பாரம் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது காரணம் தான் இந்த இரும்பு சத்துக்களுடைய குறைபாடு. அந்த இரும்பு சத்துக்களுடைய குறைபாடை எப்படி நம்ம மாற்ற முடியும்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், கீரை சார்ந்த உணவுகளும் அசைவ உணவுகளும் நேரடியாக மறைமுகமாக இருக்கக்கூடிய திராட்சை சார்ந்த உணவுகளும் புரதம் சார்ந்த உணவுகளும் இன்றைக்கு அயன் டெஃபிஷியன்சியை நீக்கக்கூடிய காரணிகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு தசைப்பிடிப்பு, மசில், காஃப் மசில்ல ஏற்படுகின்ற அந்த இழுத்து பிடிக்கின்ற வலி, அடிவயிறில் ஏற்படுகின்ற ஒரு வகையான எரிச்சல், கடுமையான தோல் வறட்சி அல்லது தோல் வறட்சி நோயினால் கட்டுப்படுத்த முடியாத தோல் வறட்சியினால் நாம் அவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். உடல் வலி, சொல்ல முடியாத அளவுக்கு உடல் முழுவதும் ஏற்படுகின்ற வலி, கை கால்கள் மரத்து போகின்ற நிகழ்வு, அதே போல உடல்ல நிறைய குளிர்ச்சியான உணவுகள் ஏற்படக்கூடிய தன்மை அப்படின்னு வரக்கூடிய இந்த அனைத்து நிகழ்வுகளுமே உடலுடைய சத்து குறைபாடால் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. என்ன இருந்தாலும் மருத்துவரை போய் சந்தித்து மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுவது மிக மிக அவசியம். இருந்தாலும் பயத்தோடு இந்த நோயை நாம் அணுக வேண்டிய அவசியம் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களில் உடல் உபாதைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய உணவு முறைகளை முழுசாக பின்பற்ற முடியுமான்னு பாருங்கள். 100 நாட்கள் தொடர்ந்து இந்த முயற்சிகளை செய்துட்டு 101ஆம் நாள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, உணவு மாற்றத்தையும் சத்து குறைபாடுகளையும் புரிந்து கொண்டதுனால உங்கள் ஆரோக்கியம் எவ்வாறு மேம்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய சோஷியல் சர்க்கிளில் இருக்கவங்க சோஷியல் மீடியாவில் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கேள்வியாக கேளுங்க. எனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் உங்களுக்கு ஆன பதில்கள் ஆடியோ மூலமாக அல்லது எழுத்து மூலமாக அல்லது வீடியோ மூலமாக மீண்டும் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.